மலக்கு அந்த நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை மற்ற நபிமார்கள்லாம் என்னால் முடியாதுன்றவாங்க. என்னால் நெருங்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது இன்னொன்று சொல்கிறாங்க, வேற ஹதீதில் அது இடம்பெறுகிறது. அல்லாஹு தாலா இன்று கோபமாக இருப்பது போன்று என்றும் இருந்ததில்லை. அவ்வளோ கோபமாக இருப்பான். அந்த எவ்வளவு ஷிர்க்குகள் நடந்திருக்கிறது, எவ்வளவு மாற்றமாக இந்த உலகத்தில் மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் செய்ய சொன்னது ஒன்று, மாற்றமாக செய்தது ஒன்று. அவனுக்கு விரோதமாக அவனை மறுத்து அவன் இல்லைண்டு அவனுக்கு இணை வைத்து எவ்வளவு பாவங்கள் நடந்திருக்கிறது. அதனால் அல்லாஹ் மிக கோபமானவனாக இருக்கிறான். இன்று அல்லாஹ் கோபமானவனாக இருப்பது போன்று என்றும் இருந்ததில்லை. எனவே எங்களால் நெருங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க அந்த நபிமார்கள்லாம். அங்கே சொல்றதுக்கு ஒரு காரணம், இந்த ஒரு காரணம். அவங்க சொல்வதற்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த காரணம், அல்லாஹ் மிக கோபமாக இருக்கிறான், கல்பான், எங்களால் நெருங்க முடியாது, அதனால் நீங்க அடுத்த நபியை பாருங்க, அடுத்த நபியை பாருங்க, தனக்கு முடியலன்னு அடுத்த நபியை அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக அவர்களிடத்துல வந்து அவங்க சுஜூதுல விழுந்து அல்லாஹ் தாலா தலையை உயர்த்துங்க நாயகமே, நீங்க என்ன வேணும் கேளுங்க தர்றேன், சல் துஅத்த கேளுங்கள் தரப்படும் என்று சொன்ன போதும் கூட அவர்கள் தலையை உயர்த்தாமல் ஒரு வார காலமாக சுஜூதிலே இருந்து திரும்ப திரும்ப மன்றாடி அல்லாஹு தாலா எப்படி ஆகிவிடுவானான்னு கேட்டால் அப்படியே குளிர்ந்த நீர் போன்று ஜமாலியத்தை அல்லாஹ் ஆயிடுறான். அப்பந்தான் அல்லாஹுவினுடைய அந்த அன்பு முழு வெளிப்பாட்டை பார்க்க முடியும். அல்லாஹு தாலா அன்று அப்போது எப்படி இருப்பானாம், அது மாதிரி என்றும் கிருபையாளனாக இருந்ததில்லை. எப்படி கோபமா இருந்தானோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே கடந்து எழுந்திருங்கள் எழுந்திருங்கள் என்று மீண்டும் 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 கேட்டதற்கு பிறகும் கூட எழுந்திருக்காமல் அவர்கள் அதிலேயே கிடந்து அல்லாஹ்வை முழு ஜமாலியத்துடைய நிலைமைக்கு என்ன செஞ்சிருவாங்க, கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்ததுக்கு பிறகு கேளுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறதெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான். அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான அம்சம் ஆகிரத்திலே நடைபெறும் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அவதானிக்கத்தான் போகிறோம். அந்த பாக்கியத்தை நாம் பெறத்தான் போகிறோம். அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி வைக்கட்டும், நம்மை சார்ந்தவர்களுக்கு நசீபாக்கி வைக்கட்டும். சங்கைக்குரியவர்களே, அவ்வளவு பெரிய கிருபை உடையவனாக அல்லாஹ் மாறிவிடுவான். அப்படி ரஹ்மத் சுபஹானல்லாஹ் எண்ணி பார்க்க முடியாது, அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருப்பான். பித்ரியாவில் நம்ம அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு அவன் எந்த அளவுக்கு கிருபை ஆகணாங்கிறதுக்கு ஒரு சின்ன செய்தியோட இன்ஷா அல்லாஹ் நம்ம நிறைவுக்கு வருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்துக்கு அழைத்து வரப்படும். நாயகமே வாங்க, எல்லா நபிமார்களும் வாசல்ல காத்து கிடக்கிறாங்க, நீங்கள் உள்ளே போனால் தானே மற்றவங்க உள்ளே போக முடியும். முதல்ல சொர்க்க கதவுக்குள்ளே நுழைஞ்சு போகிறது அவங்க தானே, முதலாவது நுழையுதும் அவங்க தான், கடைசி வந்த நபி அவங்க தான், முதலாவது உள்ளே போகிறதும் அவங்க தான். நீங்கள் போனால் தான் என்ன செய்ய முடியும், மற்றவர்கள்லாம் போக முடியும். அவங்க மட்டுமில்லை, அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கிறான், நீங்களும் உங்களுடைய உம்மத்துக்கு, நீ உங்கள் உம்மத்து நுழையும் வரை மற்ற உம்மத்துக்கு நுழைய முடியாதுன்னு வாக்கு கொடுத்துருக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு. இப்போ ஆத நபியினுடைய உம்மத்துலாம் நமக்கு எவ்வளோ காலத்துக்கு முன்னால் வந்தவங்க, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் வந்தவங்க. அப்போ முன்னால் வந்தவங்க தானே முன்னால் போகணும்.
கந்தூரியில் சாப்பாடு வாங்க போகிறதுக்கு வரிசையாக நிற்போம். இடையில வந்து விட்டா விடுவோமா? அவன் இடையில போடுறான்னு பிடிச்சி கடைசி தள்ளிடுவோமா இல்லையா? அப்போ முதல்ல வந்தவன் முதல்ல. எல்லா இடங்களையும் வரிசை தான். சில இடங்களில் டோக்கன் பேங்க் அங்கெல்லாம் போனால் டோக்கன் வச்சுக்கலாம், நம்பர் 1 2 3 அப்படி தான் வச்சிருக்கிறான். ஆனால் இந்த உம்மத்துக்கு மட்டும் அல்லாஹ்தாலா விதிவிலக்கு வச்சிருக்கிறான். நீங்கள் முதல்ல போங்க. நம்ம அல்லாஹ்தாலா விஐபிகளாக ஆக்கி உம்மத்துக்களிலேயே இந்த உம்மத்து முஹம்மதியாவை விஐபிகளாக ஆக்கி வச்சுக்கிறான். காரணம் என்ன? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கருணையின் காரணம், அவர்கள் மீது அவன் கொண்டிருந்த மஹப்பத்தின் காரணத்தினால் நம்ம எல்லாம் முதல்ல அனுப்பிடுறோம். அப்படிதான் ஹதீதுகளில் தெளிவாக இருக்கிறது. உங்கள் உம்மத்து சொர்க்கம் நுழையும் வரை வேறு எந்த உம்மத்தும் நுழைய முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டியது ஹதீதுகளிலே பதிவாகி இருக்கிறது. அப்போ எல்லாரும் காத்திருப்பாங்க வாசல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே உட்காந்து ஷஃபா செஞ்சுக்கிட்டே இருப்பா. கடைசியில் மலக்குமார்கள்லாம் வந்து கூப்பிடுவாங்க, ஜிப்ரீல் வந்து கூப்பிடுவாங்க, நாயகமே எல்லாரும் காத்திருக்கிறாங்க வாங்க என்று உள்ளே போகும் பொழுது சரி வாங்க என்று என்ன செய்வாங்க, போவாங்க. சொர்க்கலோகத்துக்கு போகும் பொழுது சாவி அவங்க கையில் இருக்கு, சாவி அவங்க கையில் கொடுக்கப்பட்டுரும். அந்த சமயத்தில் ஒரு அழுக்குரல் கேட்கும். அழுகை குரல் கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, இந்த அழுக்குரல் கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால பொறுக்க இயலாது. அவ்வளோ கிருபை. ரஹீம்னு அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? அதுதான் அது. எந்த அளவுக்குண்டா புகாரியில் ஒரு ஹதீது வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இஷா தொழுகை, இஷா தொழுகை நடந்துகிட்டு இருக்கு. தொழுகை நடந்து கொண்டிருக்கும்போது அவர்களுடைய தொழுகை எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப நீளமாக தொழ வைக்க மாட்டாங்க, ரொம்ப டைம் எடுக்க மாட்டாங்க, கட கட கடன்னு தொழ வைக்க மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக யாருக்கும் சடவு தட்டாத அளவுக்கு அழகாக தொழு வச்சு முடிச்சிருவாங்க. அதான் அவங்களுடைய வழிமுறை. இமாம்களாக இருக்கக்கூடிய அவங்கள தான் பின்னால் இருக்கக்கூடியவங்க என்ன போட்டு நீட்டுறாரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இமாம் என்ன செய்கிறாரு, போட்டு இழு இழு இழுக்கிறாரப்பா அப்படின்னு சில சில பள்ளிவாசலுக்கு போனோன்னு சொன்னால் சுபஹானல்லாஹ் லோகர் தொழுகையெல்லாம் சில குரான் ஓதும்போது கேட்டாலும் கூட கொஞ்சம் நீட்டினாலும் தெரியாது. லொஹர் தொழுகையில் ஓதுறது அது வந்து சிறியத்து, சத்தம் இல்லாமல் ஓதுறது. சுபஹானல்லாஹ் 2 சும்மன் 3 சும்மன் ஓதுவாங்களோ என்னவோ தெரியாது, நீண்ட நேரம் என்ன செய்வாங்க, நின்று தொக்கு பேர் கேட்டிருப்பாங்க. நாம இப்போ எவ்வளோ தான் ஓத, லம்யக்குன் இல்லதீனக்கு அப்புறம் ஓதினாலும் முடிய மாட்டேங்குது. இருக்கிற சின்ன சூறாக்களே கொஞ்சம் பெருசாக அதுதான் லம்யக்குன் இல்லதீன. இதா சுல்சிலத்து ஒல்லாதியாத்து ஒல்லாட்டு குழுதிருப்பினாசு ஓதி முடியாத நிலைமையெல்லாம் இருந்திருக்கு. அப்போ அவ்வளோ நேரம் நீட்டுவதற்கு என்ன செய்யலை, செலதாசன் விரும்பையில் அவ்வளோ வேகம் நீளமாக தொலை வைக்க மாட்டாங்க. ரொம்ப வட்டுருக்கமாக தொழு வைப்பாங்க, அழகாக தொழு வச்சு முடிச்சிருவாங்க. இதான் அவங்களுடைய ஆதத்தில் உள்ளது. ஒரு நாள் இஷா தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு 2 ரக்காத்து வளமை போல் தொழு வச்சாங்க. 3 ரக்காத்து 4 ரக்காத்து கடகடன்னு தொழு வச்சு முடிச்சிட்டாங்க. சீக்கிரமாக டக் டக் டக்குன்னு முடிக்கிறா. சாபிகளுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம், என்ன இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டா ஏன்னா அதை முடிஞ்சு தொழுகை முடிஞ்சு அதுக்கு ஒரு மெதுவாக கேட்டாங்களாம், நாயகமே என்ன இன்னைக்கு வழமைக்கு மாற்றமாக 2 ரக்காத்தை நீங்கள் இஷா தொழுகையை ரொம்ப வேகமாக தொழு வச்சிட்டீங்களே என்று சொல்லும்போது சல்லான்னு சொன்னாங்களாம், உண்மைதான், நான் தொழுதுட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை அழுகிற சத்தம் என் காதில் விளங்கிச்சு. அவங்க உம்மா எனக்கு பின்னால் தான் நின்று தொழுதுகிட்டு இருக்கிறா. இப்போ யார் நின்று தொழுகிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? சரதாசன் அவங்களுக்கு ஒன்றும் மறைவு இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, அது வேறு அதீதுகள் இருக்குது. எனக்கு இப்போ நீங்கள் பின்னால் தொழுறு நின்று தொழக்கூடிய தொழுகையெல்லாம் எனக்கு மறைவானதில்லை, நீங்கள் செய்யக்கூடிய ருக்கும் எனக்கு மறைஞ்சதில்லை, உங்களுடைய சுஜூதும் எனக்கு மறைஞ்சதில்லை, உங்களுடைய ஹுஷூ ஹுது உங்களுடைய பயபக்தியும் எனக்கு மறைஞ்சதில்லைங்கிறாங்க. உங்கள் கல்புல உள்ளது எனக்கு தெரியுங்கிறாங்க. அப்போ யார் நின்று தொழுகிறாங்கிறது தெரியாமல் இருக்க போது அவங்க உம்மா எனக்கு பின்னாடி தானே தொழுவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இன்னொரு ஹுக்கும் என்னன்னு கேட்டால், இப்போ நமக்கு வந்து இப்போ நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், ஒரு இமாமுக்கு பின்னால் தொழுதுட்டு இருக்கிறோம், கொஞ்சம் நீளமாக தொழு வைக்கிறாரு, நமக்கு நிற்க முடியல, ஒரு வேலை இருக்குது, ஒரு அவசரமாக போகணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? இமாமை விட்டு பிரிகிறேன் அப்படின்னு நியத்து வைக்கலாம். இமாமை விட்டு, இது ஃபுகஹாக்கள் சொல்லி தந்த சட்டம், இமாமை விட்டு பிரிகிறேன் என்று சொல்லி நம்ம என்ன செஞ்சிடணும்? இமாம் விட்டு பிரிஞ்சு நாம இனி தனி இன்ஜின் தான், அந்த இன்ஜினை விட்டு கலண்டுட்டோம், இனி நாம தனியாக தொழுதுட்டு என்ன செஞ்சிடலாம், போயிட்டு இருக்கலாம். அவர் எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை, நாம தனியாக தொழுதுட்டு போகலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அப்படி செய்ய முடியாது. அவங்க எப்போ தொழு வச்சு முடிக்கிறாங்களோ அது வரைக்கும் தொழுதாகணும். விட்டு போக முடியுமா? போக இயலாது. சரி, 2.5 காத்துல இமாம் என்ன செய்யறாரு? இப்போ லோகர் தொழுகிறோம், நம்ம தொழுதுட்டு இருக்கும்போது 2.5 காத்துல இமாம் சலாம் வாங்கிட்டாங்க. மறதி எல்லாருக்கும் ஏற்படுறதுதான். 2.5 காத்துல சலாம், அத்தகையத்தில் உட்கார்ந்தவர் அவர் நினச்சிக்கிட்டார் 4 காத்து தொழு வச்சுட்டோம்னு நினச்சிட்டு அவர் சலாம் வாங்கிட்டார். நம்ம சலாம் வாங்குவோமா? கிளம்பிடுவோம். கிளம்பி என்ன செய்வோம்? சுபஹானல்லா சுபஹானல்லா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அடையாளம் நீங்கள் ஞாபகம் மூட்டணும். என்ன 2.5 காத்துல சலாம் வாங்கிட்டீங்க கிளம்புங்க அப்படிங்கிறது சுபஹானல்லா மாமூங்கள் சொல்லணும். அவர் அப்படியும் இளம்ப இல்லை, அவர் நாம் தொழுது 4 அந்த நியத்திலே உட்கார்ந்துருக்கிறான்னு வைங்க. நம்ம என்ன செய்யணும்? இமாமை விட்டு பிரிகிறேன் அப்பமும் நியத்து வச்சு நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், மீதி 2.5 காத்தை தொழ முடிக்கணும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அல்ல. அவங்க 2.5 காத்துல சலாம் வாங்கினான்னு வைங்க, நீங்களும் சலாம் வாங்கி ஆகணும். ருக்குவில் இருந்துக்கிட்டு சலாம் வாங்கிட்டான்னு வைங்க, சலாம் வாங்குறது வாஜிபு, வாங்காம இருந்தால் ஹராம். அவங்க சலாம் வாங்கினா சலாம் வாங்கிடணும். அப்படி ஒரு ஹுக்கும் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிய ஹுக்கும் இருக்கிறதுல இதுலையும் அது போல. அதனால அந்த பெண்மணி என்ன செய்ய முடியாது? சலாம் வாங்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்ப எனக்கு பின்னால் அந்த பொம்பளை நின்று தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, அந்த புள்ள அழுகுது, அந்த பிள்ளைக்கு போய் உணவு கொடுக்கறது, அந்த பிள்ளையை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அந்த தாய்க்கு இருக்கிறது இல்லையா? எனவே தொழுகையை நான் விரைந்து முடித்தேன் என்று சொல்லி காட்டுறாங்க. எவ்வளவு கிருபை! அப்ப இந்த இடத்துலயே இவ்வளவு கிருபை இருக்குன்னு சொன்னா மறு உலகத்துல எப்படி இருக்கும்? ஆக அவர்கள் சொர்க்கம் செல்லக்கூடிய சமயத்திலே அவங்க என்ன செய்யறாங்க? அந்த அழுகுரல் கேட்டு அவங்க என்ன செய்யறாங்க? வர்றாங்க. அது நரகத்திலிருந்து வருது. மாலிகிட்ட வந்து கேட்கறாங்க, மாலிக் அலைஹிஸ்ஸலாம் என்ன சத்தம்? நான் ஏமே இந்த மாதிரி பாவம் செஞ்சவன், அவனை வெளியாக்குங்க. ஏமே நீங்க வெளியாக்க சொல்றீங்க, அல்லாஹ் உள்ள போட்டு வச்சிருக்கிறான், நான் என்ன செய்யறது? அவர் ரெண்டுக்கு மத்தியில் கடந்துட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறா அப்படின்னு. நான் அல்லாட்ட பார்த்துக்கிறேன். ஏன்னா அல்லாட்ட கேட்குறான், அல்லாஹ் என்ன செய்ய கேட்கறத தர்றேன்னு சொல்லி முடிச்சுட்டான். அல்லாஹ் சல் தோழத்தை கேளுங்க தர்றேன், முடிஞ்சு போச்சு. கேட்பாங்க, விடுதலை ஆகிரும், வெளியில போகும். ஆனால் அவனை வெளியாக்கியாச்சு. ஒரு ஆள் இல்லை, அழுக்குறல்னு சொன்னால் ஒரு சத்தமாக இருந்தாலும் கூட அது ஒரு பெரிய கூட்டமாக இருக்கும், லட்சமாக இருக்கலாம், கோடியாக இருக்கலாம். ஏன்னா ஒரு ஆள் வெளியாக்குறது இல்லை, ஒரு கூட்டம் கூட்டமாக தானே வெளியாக்குறது. மொத்தம் மொத்தம் பெரிய பெரிய ஜமாத்தை தான் வெளியே தள்ளுறது.
திருப்பி போகும் பொழுது திரும்பவும் அந்த அழுக்குரல் கேட்குது. அட இன்னும் திரும்ப அழுகுரல் நேரம் வர்றாங்க, என்ன அப்படிங்கிற திரும்பவும் அந்த மாதிரி இது ஆக பொல்லாத பாவிகள் அப்படின்னு. அதெல்லாம் பரவாயில்ல வெளியாக்குங்க. அவங்க சொல்லுவாங்க, என்ன நீங்கள் என்ன சொல்கிறியோ, ரப்பு உள்ளே போட்டு வச்சுக்கிறான், நான் யார் சரி, அப்போ நான் அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கிறேன். இப்படியாக 2-3 முறை நடந்ததுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நாயகமே இப்படி திரும்ப திரும்ப போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, ஆக பாவிகளெல்லாம் போட்டு வெளியில் தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்களே, அல்லாஹ் கோவப்பட்டா என்ன செஞ்சுக்கிடுவீங்க? அல்லாஹ் கோவம் வந்துடாதா? அப்போ அவன் சொல்றான்னா, அவன் கோவப்பட்டா அதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹுடைய சமூகத்தில் இருக்கும்போது அல்லாஹ் கேட்பானா, நாயகமே, அப்பவும் அல்லாஹ் ஜமாலியத்தில் தான் இருக்கிறான், அதுக்கப்புறம் ஜலாலியத்து கிடையாது, ஜமாலியத்து தான் அல்லாஹுவினுடைய நிலைமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ சுஜூதில் விழுறாங்களோ அதுக்கப்புறம் ஜமாலியத்தை தான் இருப்பான். முழு இந்த 99 அன்பு வெளிப்படணுமா இல்லையா? இந்த 99 பங்கு அப்போ தான் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருப்பான், கேட்கறதெல்லாம் கொடுத்துட்றான். அப்போ அல்லாஹ் கேட்குறான், ஆனால் அவர் கேளு, நாயகமே இவன் ஆக கழுசற பெரிய பாவம், இவனையுமா வெளியாக்க சொல்லுங்க, இவன் கிடக்கட்டுமே என்று சொல்லும் பொழுது அப்போ அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலாலியத்தை ஆறாங்க. அல்லாஹ் ஜமாலியத்தாவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலாலியத்தான் கேட்குறாங்களா? அப்படின்னா ஒன்றும் செய்ய ரஹ்மானே, நான் சொர்க்கத்துக்கு போயிடுறேன், என்ன அல்லாமல் வேற யாராவது இந்த மக்களுக்கு ஷஃபாத் செய்யறதுக்கு நீ வச்சிருக்கிறியா? நான் போயிடுறேன், வேற யாராவது ஏற்படுத்து, நீ தானே என்ன ஷஃபியுல் முதுனிபின்னு வச்சிருக்கிறா, அல்லது ஷஃபியுல் முதுனிபிங்கிற பேரை என்னை விட்டு நீ எடுத்துரு, இந்த ரெண்டையும் இல்லை ஏதாவது ஒன்று செய். என்ன செய்யணும் நாயகமே? அவன் வெளியாக்கணும், ஆக்குங்க, தூக்கிட்டு போங்க என்று அல்லாஹு தாலா தன்னுடைய கிருபையை வெளிப்படுத்தி காட்டுவான். அவ்வளோ பெரிய ரஹ்மான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்து செய்ய செய்ய கேட்கிறதையெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை. அந்த நிலைக்கு பேர் தான் மக்காம மஹ்மூதும்பாங்க. மக்காம மஹ்மூதாங்கிறத சூஃபியாக்கள் ஷேகுமார்கள் ரொம்ப விரிவாக சொல்லி காட்டுவாங்க. அது ஒரு அற்புதமான ஒரு நிலை, அது அற்புதமான இடம், அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அது ஆகிரத்தில் தான் அந்த மக்காம மஹ்மூதாவில் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கும் பொழுது அந்த மக்காம மஹ்மூதாண்டா இதுதானா அப்படின்னா நாமெல்லாம் அதிசயித்து போயிடுவோம். அவ்வளோ பெரிய ஒரு நிலைமை அங்கே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் நாம் மனநிறைவோடு பார்க்கும் நசீபை அல்லாஹ் நமக்கு நம்மை சார்ந்தவர்கள் ஆக்கி வைப்பானா. ஆக மொத்தத்தில் அல்லாஹ் வந்து ரஹ்மத்தை, அந்த கிருபையை 100 பங்காக ஆக்கி அது ஒரே ஒரு பங்கை தான் இந்த உலக மொத்தத்திற்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு துனியா அழிகிற வரை மனிதர்கள் மனிதர்கள் மீது காட்டக்கூடிய அன்பு, மனிதர்கள் மற்றதின் மீது காட்டக்கூடிய அன்பு, பறவைகளோ மிருகங்களோ அவைகள் தங்களுக்குள் காட்டக்கூடிய அன்பு, அவைகள் மற்றவர்களின் மீது, சில பூனை இருக்குது, நாய் இருக்குது, தன்னுடைய எஜமான் மீது நல்ல மரியாதையாக இருக்கும், அன்பாக இருக்கும். இந்த அன்பு எல்லா அன்பையும் சேர்த்து அல்லாஹ்வினுடைய அந்த அன்பில் ஒரு பங்கு தானாம். மீதி 99 பங்கை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறான். ஆகிரத்தில் அல்லாஹ் தஆலா அதை வெளிப்படுத்துவான். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேண்டுதல் மூலமாக அவைகள் எல்லாம் வெளிப்படும் என்கிறார்கள். இவ்வளவு பெரிய கிருபையாளனாக அல்லாஹ் இருக்கிறான். அதை சுட்டி காட்டக்கூடியதான் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பது.
ஆக இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதில் இருக்கிறது. யார் இதை அதிகமாக திக்ர் செய்கிறாரோ, யார் இதை அதிக ஓதி வருகிறாரோ அவர் இறைவனுடைய அந்த அருளுக்கும் அன்புக்கும் பாத்திரமானவராக ஆகுவார்கள் என்று பெருமக்கள் நமக்கு சொன்ன அந்த சொல்லுக்கு ஏற்ப நானும் நீங்களும் அதை ஓதி வருவோமாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய பரிபூரணமான அன்பில் பாசத்தில் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் இணைத்து அரவணைத்து அருள்பாலிப்பானாக. நமது நாட்ட திட்டங்களை நிறைவேற்றி நோய் நொம்பலங்களை, முசீபத்துகளை, சோதனைகளை, வறுமையை, கஷ்டத்தை, மனவேதனையை அல்லாஹ் நீக்கி அவனை நினைவு கூறக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.